அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் kanyakumari டிஸ்ட்ரிக்டில் இருக்க Suchindram தாணுமாலயன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவோட பார்ட் ஒன் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா அதையும் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த கோயிலுக்கு வெளியே ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அது இந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் காமிச்சிருப்போம். இந்த வீடியோவில் நம்ம கோயிலுக்கு உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கோயிலுக்கு உள்ளே போகும்போதே வெளியே உதய மார்த்தாண்ட விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர் கோயிலை, குட்டி கோயிலை பார்க்க முடியுது. முன்னாடி சின்னதாக ஒரு நந்தி சிலையும் இருக்குது.
விநாயகர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய விநாயகராகவே இருக்காங்க.
வெளியே இந்த மாதிரி சிற்பங்கள், சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க.
வாங்க எல்லோரும் கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
உள்ளே வந்தோடனேயே ஒரு பெரிய நந்தி சிலை இருக்குது. ரொம்பவே பெருசாக இருக்குது, பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்தது. நந்தி சிலையை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே பெரிய அரண்மனை மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய பெரிய தூண்கள், பெரிய பெரிய
இது பழைய காலத்து கோயில் அப்படிங்கிறது நம்ம இந்த கட்டடத்துலேயே நமக்கு தெரியுது.
பெரிய உள்ளே போன உடனே அங்கே ஒரு தராசு, பெரிய தராசு பார்க்க முடியும்.
இங்கே ஒரு பெரிய தராசு வச்சுருக்காங்க.
பாருங்கள் எவ்வளோ பெரிய தராசு.
இங்கெல்லாம் பெரிய பெரிய விளக்குகள் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த கோயிலை பார்க்குறதுக்கே ஒரு பெரிய அரண்மனையை பார்த்த மாதிரி தான் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
கோயிலுக்குள்ளே ஒரு அனுமான் இருக்காருங்க. அவர் நல்ல பெரிய அனுமானாக இருக்கார்.
உள்ளே இந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட ஒரு ஹனுமானை நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே.
கோயிலை பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்களும் ஒரு நாள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, கும்பிட்டுட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களும் இந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டா தான் உங்களுக்கு இதுவே உணர முடியும், அதோட கோயிலோட கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம் வீடியோவில்.
Thank you all for வாட்சிங்.
நீங்கள் போய் சாமி சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். எல்லாருக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க.